எங்கள் அப்பா காலையிலும் சரி மாலையிலும் சரி பொழுதுபோக்காக தோட்டத்தை பூக்களை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ இதை பார்க்குறதுக்கு எங்கள் அப்பா இல்லை. பெரும்பான்மையான நேரங்களில் அது இரவாக இருந்தாலும் சரி சாயந்தரமாக இருந்தாலும் சரி, எனது தந்தை எனது அத்தா அவங்க இங்கே தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த இடம் மிகவும் வெற்றிடமாக இருக்கிறது. இந்த கதவு கிட்ட வந்தாங்களே எங்கள் அப்பா யார் அது அப்படிம்பாங்க. ஆனால் இந்த கதவு இப்போ மூடி இருக்குது, சத்தம் கொடுக்கறதுக்கு எங்கள் அப்பா இல்லை.
சின்ன வயசுல பூட்டி அப்பா ஆசாத் மாதிரின்னு எங்கள் அப்பா இருப்பாங்க. அவங்க சின்ன பிள்ளையில என் கூட நிறைய கேம்ஸ் விளையாடுவாங்க. அந்த கேம்ஸில் ஒரு கேம் தான் இந்த கேம். எப்படின்னா இப்படி வச்சுக்கிட்டு பத்து விரல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இப்படி பண்ணுவாங்க. இந்த விரல் எங்கே நான் தேடும்போது இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த கேம் விளையாட யாருமே இல்லை. I miss you பூட்டியப்பா.
ஆசாத் மைதீன் அவர்கள் உண்மையான பெயர் ஆசாத் மைதீன் கிடையாது. அவர் பெயர் மைதீன் தான். அவங்க சிக்கந்தர் குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஆசாத் என்றால் விடுதலை என்று பெயர். ஆகவே ஆசாத் மைதீன் அப்படின்னு பெயர் வைத்தாங்க.
திரு ஆசாத் மைதீன் வந்து காங்கிரஸ்காரர், தியாகிகள் பட்டியலில் இருந்தார். இந்திய சுதந்திர போராட்ட வீரர், சுதந்திர போராட்டம் நடக்கும்போது ஒரு சின்ன பையனாக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் காங்கிரஸ் கூட்டங்களெல்லாம் பங்கு பெறுவார். கோமை சங்கர தீட்சிதர், பழைய காமராஜர், எம்பி சாமி எம்பி, இவர்களுக்கெல்லாம் பழக்கம் உள்ள ஆள்.
காலம் தன்னுடைய சக்கரத்தை சுழற்றிய பொழுதெல்லாம் கூட அவர்கள் தன்னுடைய வேட்டியிலே அணிந்திருந்த அந்த கலரின் நிறத்தை, மூவர்ண நிறத்தை அவர்கள் மாற்றவில்லை. தங்களுடைய இறப்பினுடைய காலம் வரை இந்த நாட்டிற்கு பெருந்தலைவருடைய காமராஜருடைய ஆட்சி மீண்டும் மலராதா, அல்லது அதை மலர வைக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற முயற்சியிலேதான் அவர்கள் இரா பொழுதும் பகலிலும் சிந்தித்த வண்ணம் இருந்தார்கள்.
எங்கள் அம்மாவுக்கு வந்து தாய் மாமா அவர் அம்பாசமுத்திரம். அதுக்கு அடுத்தால இந்த பா தாமிரபரணி ஆற்று பாலத்தை கடந்தாச்சுன்னா கல்லிடைக்குறிச்சி. அதனால் அடிக்கடி போகிற வா வாய்ப்புகள், பழகிற வாய்ப்புகள், நெருக்கங்கள் நிறையா கிடைச்சதுனால அவருடைய கருத்துக்களை நான் ஏற்றுக்கிடுவேன். அரசியல் ரீதியான கருத்துக்களை நான் ஏற்றுக்கிடுவேன். நான் நல்லா வளர்ந்து வரணுங்கிறதுல எண்ணங்களும் அவருக்கு நிறையா உண்டு. நான் வேற பாலிடிக்ஸ் இதில் இருந்தாலும், அவர் காங்கிரஸ்காரராக இருந்தாலும், சில இதுகளில் கூட்டணியே வரும்போது ரொம்ப பலமாக இருந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு கை தட்டினா, ஒரு இதை வச்சு தட்டினா போகாது, ரெண்டு கைகளும் தட்டினா தான் ஓசை வரும்னு சொல்ற மாதிரி ரெண்டு பேரும் கூட்டணியாக இருந்து செயல்படும்னு சொல்லி கடைசி காலங்கள் வரலும் காங்கிரஸுக்காகவும் கட்சிக்காகவும் உண்மையாக உழைச்சிருக்கிறார்.
எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, இரண்டு தங்கச்சி, ஆக ஐந்து பேர் கொண்ட குடும்பம். எங்கள் வீட்டில் ஏழு பேர். இந்த குடும்பம் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் அப்பா வந்து ஒரு சின்ன ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஹோட்டல் நடத்தினாலும் எங்களை வந்து நல்ல முறையில் வந்து அவங்க கவனித்து வளர்த்தாங்க. தினசரி எங்கள் அப்பா வெளியேருந்து வரும்போது எல்லாத்துக்குமே இனிப்பு பண்டங்களும் மற்றும் விளையாட்டு பொருளும் வாங்கிட்டு வருவாங்க. மாதத்துக்கு வரும்போது வந்து திருநெல்வேலிக்கு கூட்டு போய் திருநெல்வேலி அல்வா, அப்புறம் வந்து சுல்தான் கடையில் பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்து அப்படியே எங்கள் அத்தை வீடு வந்து மேலப்பாளையத்தில் உண்டு, அங்கே போய் பார்த்துட்டு திருப்பி கூப்பிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப பாசமாக இருந்தாங்க. இது பெரிய பள்ளிவாசல் தெரு. இங்கே தான் நான் முதல்ல குடியிருந்தோம். அதன் பிறகு தான் இடம் வாங்கி இந்த முதலி பெருந்தெருவில் புதிய வீடு கட்டினோம். எங்கள் அப்பா அதிகமாக பழகிய இடம் இந்த இடம். அப்பா வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த இடம். அந்த வீடு இந்த தெருவில் தான் இருக்குது.
அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமாளாக்குன போராடி. அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமாளாக்குன போராடி. அப்பா.
இது கல்லிடைக்குறிச்சி பெரிய பள்ளிவாசல் தெரு. அப்பா நடந்து வந்த இடம். நானும் இந்த குடும்பத்தார் அனைவரும் இந்த பள்ளிக்கு தான் நாங்கள் தொழுகைக்கு வருவோம்.
ரொம்ப படித்தவங்களெல்லாம் தந்தையையும் தாயையும் கவனிக்கிறதே இல்லை. படித்ததுனால எந்த ஆள் நான் படித்து ஒரு ஆள் வேலைக்கு போய் அவங்க அப்பாவை பார்த்தது அம்மாவை பார்த்ததுங்கிறது இல்லை. அந்த பாசப்பிணைப்பே கிடையாது. அவங்களுக்கு வந்து மெயின் பணம் தான். அவங்களுக்கு எங்கேயாவது வேலை பார்க்கணும், நல்லா ஜாலியாக இருக்கணுங்கிறது தான் தவிர அம்மா அப்பாவை கவனிக்கிறது இல்லை. இவரை பொறுத்தவரையில் அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. வீட்டில் வந்து கேமரா வச்சுருக்காருன்னு வைங்களேன், இந்த கேமராவிலேயே பார்த்துக்கிட்டு இருப்பார். அவங்க அப்பா எத்தனை நேரம் இருமுனார், எத்தனை நேரம் எங்கே போனார், எங்கே வந்தாருன்ட்டு அவ்வளோ தூரம் ரொம்ப மைன்யூட்டாட்டு கவனித்து உடனே ஆள் தகவல் கொடுத்துருவார். இந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கே, நீ போய் உடனே அவரை கூட்டுன்னு. கார் ஏற்கனவே அங்கே நிறுத்த வைக்கப்பட்டிருக்கு. அங்கேருந்து ஒரு டிரைவரை கூட்டு போய் திருநெல்வேலியோ இங்கேயோ கொண்டு காட்ட சொல்லுவார். அவ்வளோ தூரம் ஒரு அக்கறை எடுத்து அந்த மாதிரி பண்ணார். அவர் இறந்துட்டார். இறந்த உடனே இந்த மாதிரி கொடூரமான கொரோனா நேரத்துலையும் அவர் அவர் மட்டும் டிக்கெட் எடுத்து வந்துட்டார். வந்து தான் அடக்கம் பண்ணியிருக்கிறாரு. சரியான கூட்டம் வந்துருந்தது. நம்ம ஊர் மக்கள் அதிகமான கூட்டம் வந்து வந்து அந்த தொழுகையெல்லாம் நடத்தி அடக்கம் பண்ணியிருக்காங்க. அடக்கம் பண்ண இடமும் இங்கே பின்னால் இருக்குது.
திரு எஸ் ஆசாத் மைதீன் அவர்களின் மூத்த மகன். அவர்களிடம் மிகவும் நெருக்கமாக இருந்தேன். என் தகப்பனார் என்னை தன் மகன் போல் இல்லாமல் தன் நண்பர் போல் பாவித்து வந்தார். எந்த காரியம் இருந்தாலும் செல்லப்பா என்று மிகவும் பெருமையோடு அழைப்பார். கடைசி காலத்தில் அப்டன் பேங்க் டைரக்டராக இருக்கும்போது கூட எங்கள் தம்பிக்கு வேலை கிடைக்கும் போது நீங்கள் இந்த பதவியை ராஜினாமா செய்தால் உனக்கு வேலைக்கு உங்கள் தம்பி உங்கள் மகனுக்கு வேலை கொடுக்கும்போது எந்த காரணத்தை கொண்டும் அதற்கு விட்டு கொடுக்காமல் நான் அப்படியெல்லாம் கொடுத்து என் மகனுக்கு வேலை வாங்க வேண்டாம், நான் மக்களுக்கு சேவை செய்வேன், இந்த வேலையை விட்டு இந்த பதவியை வாங்கினேன், அதை போல் சேவை செய்வேன் என்று அந்த சேவைகளை கண்ணும் கருத்து பார்ப்பார். எந்த ஏழை வந்து கடன் கேட்டாலும் உடனே கையெழுத்து போட்டு கொடுத்து அதை வாங்கி கொடுப்பதில் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைவார்.
எப்போனாலும் சரி லைப்ரரி வராமல் அவங்க இருக்கவே மாட்டாங்க. அவங்க தாய் வீடு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு வந்து இவங்க இந்த லைப்ரரியை தத்து எடுத்திருக்காங்க, மைதீன் சார் லைப்ரரியை தத்து எடுத்திருக்காங்கன்னு நான் சொல்லலாம்.
எங்கள் அப்பா வந்து ஒரு சின்ன ஹோட்டல் வச்சுருந்தாங்க. அந்த ஹோட்டலுடைய வருமானத்தில் தான் எங்களுடைய குடும்பங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது.
அரசியலில் வந்து காங்கிரஸ் கட்சியில் வந்து தீவிரமாக அவங்க எல்லா போராட்டங்களையும் கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா அடிக்கடி வந்து அவங்க வந்து சிறைவாசம் அடைவாங்க. மத்திய சிறைச்சாலை பாளையங்கோட்டையில் ஒரு மாத காலம் அங்கே வந்து சிறையில் இருந்தாங்க. இப்போ வாரம் வாரம் வந்து நாங்கள் எல்லோரும் பார்க்க போவோம். அப்பா சிறையில் இருந்தாலும் நாங்கள் ஒரு சந்தோஷமாகவே பார்க்க போவோம். ஏன்னா வரும்போது எங்களுக்கு நிறைய தின்பண்டங்களை அவர் அங்கேருந்தே கொடுத்து அனுப்புவார். அப்போ சின்ன குழந்தையாக இருக்கும்போது அப்பா ஜெயிலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வருத்தத்தை விட தின்பண்டங்கள் கிடைக்கின்றதே என்ற ஒரு ஆனந்தமும் எங்களுக்கு இருந்துச்சு. அது அதுக்கப்புறம் வந்து நான் கல்லூரியில் படிக்கும்போதெல்லாம் எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் கொஞ்சம் பிஸ்னஸில் வந்து டல்லாகிட்டாங்க. அந்த நேரத்தில் நான் வந்து கல்லூரிக்கு வந்து படிப்பதற்கு கூட வசதி இல்லாத சூழ்நிலையிலும் கூட எங்கள் வீட்டில் வந்து பையன் படிக்கணும் என்று படிக்க வைத்து என்னை வந்து ஒரு குடும்பத்திலேயே முதல் பட்டாதாரி பட்டாதாரியாக ஆக்கி பெருமைப்பட்டார்கள். அவர்கள் அர்பன் வங்கியில் வந்து நிர்வாகத்தார் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அங்கு பணி கிடைக்க வாய்ப்பு இருந்தாலும் கூட எங்கள் அப்பா வந்து இல்லைப்பா, நீ உன்னுடைய தகுதிக்கு திறமைக்கு நீ வந்து வேறு எங்கேயாவது உன் திறமைக்காக வேலை கிடைச்சதுன்னா அங்கே போ, இந்த மாதிரி நான் வந்து உனக்கு ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு தான் நான் பழனியில் சென்று ஒரு ஸ்பின்னிங் மில்லில் அக்கௌ அக்கௌண்டண்டாக ஜாயின் பண்ணி அதன் மூலமாக வந்து நான் அனுபவங்களை பெற்று வெளிநாட்டுக்கு சென்று இன்று ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றேன்.
சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிடணும்னாக்கா இப்போ அந்த காலத்தில் வந்து காவல்துறையினுடைய அடக்குமுறையை சந்திக்கணும், சிறைக்கு போகணும், நிறைய இன்னல்களை அனுபவிக்கணும். இப்படிலாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமுமே சுதந்திர போராட்டத்துக்கு போகிறாங்கன்னா உண்மை. அதனால தான் அவங்கள வந்து சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்னு நம்ம சொல்லுதோம். அதனால் கல்லடக்குறிச்சி பகுதியில் இந்திய சுதந்திரத்துக்காக போராடின முக்கியமான தலைகர்த்தரில் ஒருத்தர் வந்து யார் அப்படின்னாக்கா திரு ஆசாத் மைதீன் அவர்கள். அவர்கள் வந்து மிகுந்த அரசியல் அனுபவம் உள்ளவர்கள். சுதந்திரம் பெற்ற சுதந்திரம் பெறும்போதும் அவர்கள் வந்து மேடையில் பேசியிருக்காங்க. சுதந்திரம் பெற்றதுக்கு பின்பு காங்கிரஸ் கட்சியினுடைய இணைந்து காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றிக்காக மேடை ஏறி பேசியிருக்காங்க. பெரிய பெரிய தலைவர்கள்லாம் மேடையில் இருக்கும்போது அவங்க பேசியிருக்காங்க. அரசியல் மேடையில் பெரிய தலைவர்கள் இருக்கும்போது பேசுவது என்பது ஒரு எளிதான விஷயம் அல்ல. ஸோ அதை வந்து அவங்க ரொம்ப எளிதாக பேசியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா அவர்களுடைய அந்த அரசியல் அனுபவம், பொதுமக்கள் கூட அந்த பழகுன அந்த விதம், குறிப்பாக நான் வந்து அவர்களை பற்றி சொல்லும்போது இந்த நேரம் காலந்தவராமைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பஞ்சுவாலிட்டின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஞாபக சக்தி, இப்போ அவங்க சமீபத்தில் இறக்கும்போது அவர்களுக்கு வயது கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு வயது இருக்கும். ஆனால் இறப்பதற்கு முந்தின நாள் கூட, அவர் மறைவதற்கு முந்தின நாள் கூட அவர்கள் வந்து தன்னுடைய பணியை தானே செய்யணும், யாருடைய உதவியும் இல்லாமல் நம்ம இருக்கணும். நான் வந்து வார வாரம் வந்து அவர்களை சந்தித்து ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருப்பேன். ஏன்னா நண்பர் வந்து துபாயில் இருக்கிறதுனால அவர் வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை தான் வருவார். ஏன்னா இவர்கள் வந்து வயதான காலத்தில் பக்கத்தில் வந்து உட்காந்து பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. அவங்க அரசியல் பேசுவது ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் வந்து அன்றாடம் அரசியலை பற்றிலாம் பேசுவேன். அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, ஐயா நான் வந்து கடைசி காலத்து வரைக்கும் யாருடைய உதவியும் இல்லாமல் நான் வாழணும், அல்லாஹ் வந்து என்ன நான் யாரையும் நம்பி இருக்காத மாதிரி வச்சுக்கணும்னு எண்ணியேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு பெரிய உயர்ந்த எண்ணம். அதாவது யாரையும் நம்ம வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி வந்து மறைவதற்கு முந்தின நாள் வரைக்கும் தன் தன்னுடைய எல்லா பணிகளையும் அவங்களே செஞ்சாங்க. ஸோ அது வந்து இறைவனுடைய அருள் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதுதான் மிகச்சிறந்த உதாரணம்.
ஆசாத் மைதீன் அவர் பெரிய தியாகி. அவர் கைத்தறி நல நெசவாளர் சங்கத்தில் வர உறுப்பினராக இருந்தார், தலைவராகவும் இருந்தார். இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு மதிக்கப்பட்ட ஆள். காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் இருந்ததுனால அக்ரஹாரத்துலையும் தெரிஞ்ச ஆள். பிராமின்ஸோட நிறைய பழக்கம் உண்டு அவருக்கு. எங்கள் அப்பாவுடைய ஃப்ரெண்டு ராஜலிங்க ராஜா, இவிஎஸ்ஏ மைதீன் அப்துல் காதர், ராஜா சாஹிப், இவங்களெல்லாம் அந்த காலத்து காங்கிரஸ்காரங்க. அதில் ஒருத்தர் இவர் ஒருத்தர். நகர ஜில்லா காங்கிரஸ் கமிட்டி பிரசிடென்ட் கல்லிடைக்குறிச்சியில் எம்பி சாமி எம்பியாக இருந்தார். அவர் நைன்டீன் சிக்ஸ்டி செவன் எம்பியாக இருந்தார். அவரும் இவருக்கு ஃப்ரெண்டு. அப்புறம் ஷேக் மைதீன் இங்கே அவர் ஜில்லா காங்கிரஸ் கமிட்டி பிரசிடென்ட்டு. நான் சொன்னது எம்பி சாமி எம் எம்பி. இவர் வந்து நெல்லை ஜில்லா காங்கிரஸ் கமிட்டி. அப்போ திருநெல்வேலி மாவட்டங்கள், இந்த விஓசி, இந்த எல்லா மாவட்டமும் சேர்ந்து, இப்போ நாலு மாவட்டம் பிரிஞ்சிருக்குல்ல, தென்காசி, விஓசி, இது எல்லாம் சேர்ந்து திருநெல்வேலி ஜில்லா. அப்போ அப்போ ஜில்லா பரிஷத் கமிட்டின்னு சொல்கிறது. அதில் பிரசிடென்ட் இருந்தார் ஷேக் மைதீன். அவங்கெல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்தில் பெரிய ஆட்கள்.
எங்கள் குடும்பத்திற்காக ஒரு கார் வாங்கியிருந்தோம். அந்த காரில் எங்கள் தாத்தா அவர்கள் அமர்ந்து செல்வதற்கு ஆசைப்பட்டார்கள். அந்த ஆசை கடைசி வரை நிறைவேறவில்லை.
கல்லிடைக்குறிச்சியில் மிகப்பெரிய பிர பிரபலமான ஒரு நபரை எதிர்த்து இவர் ஒரு வார்டில் போட்டி போட்டார். அந்த வார்டில் இவருடைய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் ஏழு பேர் தான் இருந்தார்கள். ஆனால் அவங்க சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அத்தனை பேர் இருந்தார்கள். இவர் பொறுப்பு தொகையை இழந்து விடுவார் என்று நினைத்தார்கள். ஆனால் ஓட்டு எண்ணி முடிந்தபோது வெறும் ஏழு ஓட்டில் தான் இவர் தோல்வியடைந்தார். இவரை எதிர்த்து நின்றவர் சரவண பெருமாள் பிள்ளை அவர்கள். நான் தான் உண்மையில் தோல்வி அடைந்து விட்டேன், நீர் தான் வெற்றி பெற்று விட்டீர் என்று இவருக்கு மாலை அணிவித்தார்.
கல்லிடைக்குறிச்சி பேரூராட்சியிலே நான் தலைவராக தொடர்ந்து பதினஞ்சு வருஷம் இருக்கும் பொழுதும், கூட்டுறவுலே தொண்ணூற்றி ஆறிலே நான் கூட்டுறவு இயக்குநராக இருக்கும் பொழுதும், அவரும் பல்வேறு பொறுப்புகளிலே அண்ணாச்சி பெரியவர் ஆசாத் மதீன் அவர்கள் நகர கூட்டுறவு வங்கியிலே இயக்குநராக, நகர கூட்டுறவு வங்கியிலே துணைத் தலைவராக, அப்புறம் லட்சுமிபதி கூட்டுறவு பண்டகசாலை அந்த இதிலே நிறுவனத்தில் தலைவராக இருந்து பல்வேறு பணிகளை செய்து பொதுமக்கள் பாராட்டக்கூடிய தக்க வகையிலே, பணியாளர்களும் பொதுமக்களும் பாராட்டக்கூடிய வகையிலே அந்த பொறுப்பை பதவி என்று எண்ணாமல் பொறுப்பாக எண்ணி பல்வேறு நன்மைகளை அந்த பொறுப்பின் மூலம், அரசு பொறுப்பின் மூலம் செய்திருக்கிறார்கள். இது போக அவர் வயது முடிந்தவுடன் சிலர் ஒதுங்கி கொள்வார்கள். ஆனால் அவரை பொறுத்தவரையிலே வயது நிரம்பிய பிறகும் அவருடைய மக்கள் பணியும் கட்சி பணியும் மற்றும் நட்பு பணியும் விரிவடைந்து கொண்டே தான் இருக்கும். ஒவ்வொருவரையும் தனக்கு வேண்டிய நெருங்கிய நண்பர்களை அவர் இல்லத்திலேயே நேரடியாக போய் சந்திப்பார். அப்படி கூட சிலர் வந்து எதற்கு நீங்கள் சொல்லிவிட்டால் நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம் என்று சொன்னால் கூட, இல்லை இல்லை நான் வந்து உங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நட்புக்கு இலக்கணமாகவும் ஒவ்வொரு வகையிலும் அவரை பற்றி எடுத்து சொல்லணும்னா ஒரு இயக்கத்தில் ஒரு உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. அப்புறம் ஒரு தியாகிகளில் எப்படி ஒரு தியாகிகள் இப்பொழுது உள்ள காலகட்டங்களில் எப்படி பழச பழமையை மறக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இப்படி பல்வேறு வகையில் குடும்பத்திற்கு ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எளிமையான ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டு இப்படி பல்வேறு வகையிலே ஒரு எடுத்துக்காட்டான மனிதராக தொண்ணூத்தஞ்சு வயது வரை வாழ்ந்து அவர் மறைந்திருக்கிறார். அன்னார் மறைந்தாலும் அவருடைய புகழும் அவருடைய பெயரும் கல்லிடைக்குறிச்சியிலே இன்னும் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது.
அக்ரஹாரத்துக்கு வந்தாச்சுன்னா என்னைய பார்க்காம போக மாட்டார். எங்கள் வீட்டுக்கு வருவார். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அனந்த நாராயணன் ஒருத்தன், அவன் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தான் கல்லிடைக்குறிச்சியில். அவனும் நானும் ஃப்ரெண்டுங்கிறனால அங்கே அவரை பார்க்கக்கூடிய, ஏன்னா எங்கள் அப்பா இவரும் ஃப்ரெண்டு, எங்கள் அப்பா ராஜா சாஹிப் ஷேக் ஷேக் ரொம்ப ஃப்ரெண்டு. இவங்கெல்லாம் காங்கிரஸ் கமிட்டியில் இயக்கத்தில் இருந்தாங்க. ஆனால் எங்கள் அப்பா சுதந்திர கட்சி ஆள். இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் ஃபாதருடைய ஃப்ரெண்டு அவர். எங்கள் ஃபாதருடைய ஃப்ரெண்டு அவருடைய சன் என் பிரதருடைய ஃப்ரெண்டு மூர்த்தி.
ஒரு காலத்தில் அவர்களுக்கு தெரியாத தொழில் ஒன்றும் இல்லை. சோப்பு தயாரித்தார்கள், சோப்பு கம்பெனி நடத்தினார்கள். அதுபோக கல்லிடைக்குறிச்சியிலே டாம் டாம் டானிக் என்ற ஒரு சித்த மருத்துவ துறையிலே ஒரு தயாரிப்பு ஆயுர்வேத டானிக்கை தயாரித்து அதை பிரபலப்படுத்தி மக்கள் மத்தியிலே விற்பனை செய்தார்கள். கடந்த முறை நான் அவர்கள் சந்திக்கும் போது நான் வந்து அவர்கள் வீட்டின் வாசலில் கேட்டில் நின்று, மாமா நல்லா இருக்கீங்களா என்று ஒரு குரல் கொடுத்து வந்து நின்றபோது, எத்தா அத்துல மீது நல்லா இருக்கியாத்தா, நீ எப்படி இருக்கம்மா, வா உள்ளவா உள்ளவா என்று அதே அவர்கள் இந்த கண்ணீர் குரலிலும் ஆழ்ந்த குரலிலும் எப்போதும் அவர் கூப்பிடுகின்ற அந்த தெளிவான சத்தத்துடனும் தைரியத்துடனும் உற்சாகத்துடன் கூப்பிட்டது என் மனதிலே இன்றும் நிற்கிறது.
அப்பாவும் நானும் வந்து ஒரு சில நேரங்களிலே வந்து நாங்கள் விவாதம் பண்ணினாலும் கூட அதிகமான நேரங்களிலே ஒரு நண்பர்களைப் போல, ஒரு சக மனிதரைப் போல தான் எனக்கு அவர் ஆலோசனை கூறுவார். நானும் அதனை கேட்டுக்கொள்வேன். ஒரு ஒரு சில விஷயங்களில் தர்க்கமும் நடந்திருக்கின்றது. ஆனால் அது ஒரு அது உடனே அது முடிந்தும் விடும். அதன் பிறகு எங்களுடைய பழைய நட்பு தொடர்ந்து கொண்டு வரும், சிரித்து விடுவார், அது போய் கொண்டிருக்கும்.
காங்கிரஸ் சுதந்திர காலத்திலையும் அவருடைய உழைப்பு இருந்திருக்கு. அதன் பின் உள்ள காலகட்டத்திலையும் தீவிரமா காங்கிரஸ் கட்சியினுடைய இதை விட பற்றுதலோட செயல்படக்கூடிய. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு காலகட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜர் கல்லிடைக்குறிச்சி வந்தார். அப்போ காமராஜர் வரும்போது மேடையில் இவர் தான் பேசிட்டு இருக்கார். அப்போ நவீன வசதிகளை தேருக்கு மேலே தேரடியில். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஒரு முறை காமராஜர் வர்றார் வீரபரந்தலை மீட்டிங். அப்போ அந்த மேடையிலையும் இவங்க அட்டன் பண்ணாங்க. இப்போ நான் நாங்கெல்லாம் கூட அவள் பின்னால் கூட இது பண்ணுவோம். அவளை பொறுத்தளவில் கட்டுமலை எஸ்டேட் எம்பி சாமி, கட்டுமலை எஸ்டேட்டுடைய உரிமையாளர், நம்ம தென்காசி பாராளுமன்ற முன்னாள் உறுப்பினர், சிங்கம்பட்டி மகாராஜாவுடைய சொந்த மைத்துனர். அவரும் அவருக்கும் கொஞ்சம் நல்ல நெருக்கமான பழக்கம் அந்த அளவில் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க அந்த அளவில். அதே மாதிரி தனுஷ்கோடி ஐத்தன் மத்திய அமைச்சராக இருக்கும்போது தனுஷ்கோடி ஐத்தன், சேரமாதி சட்டமன்ற இருக்கிற வேலுத்துறை அவரோட ரொம்ப நெருக்கம். அப்புறம் ராமசுப்பி எம்பியா இருந்தாங்க அவர்களோட. அப்புறம் தமிழ்நாடு அரசியல் லெவலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வந்த ஐயா ஜி கே மூப்பனார், அப்புறம் வாழப்பாடி ராமபுத்தி போன்றவற்றை கூட நல்ல நெருக்கமான பழக்கத்தில் இருக்காங்க. சென்னை ஏதாவது காரியங்கள் போகணும்னு சொன்னால் சென்னையில் மெட்ராஸ் சத்தியமூர்த்தி போன்ற தங்குவோம், இல்லைன்னு சொன்னால் எம்எல்எஸ் தங்குவோம். அந்த அளவுக்கு ஒரு இதாக இதாக இருந்தார். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா புரோட்டா கடை வச்சுருந்தார். புரோட்டா கடை வச்சு வந்து இருபது பைசா தான் புரோட்டா, இருபது பைசா பத்து பைசா ஆம்லேட்டு வந்து கடையில் வந்து நாங்கள்லாம் சாப்பிட போவோம். வாரமும் சாப்பிடுவாங்க. துட்டு இருந்தால் வாங்கிடுவார், துட்டு இல்லைன்னு போயிட்டு வாம்பார். அப்படி ஒரு ஒரு நல்ல குணங்கள் கொண்டவர், ஒரு பண்பாளர். அந்த பண்பாளருடைய மகன் அவர் இன்னைக்கு சரி இளைய மகன் இன்னைக்கு இன்னைக்கு அவருக்கு அவருடைய நினைவாக சில காரியங்களெல்லாம் நற்காரியங்களெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அது நடக்கணும். அதே சமயத்தில் அவர்களுடைய நினைவாக ஒரு காங்கிரஸுடைய கொடிக்கம்பமும் மெயின் பஜாரில் சொல்லியிருக்கேன், செய்ய ஏற்றணும்னு சொல்லியிருக்கேன். அதுவும் சரின்னு இருக்காரு. அவருடைய நினைவாக நல்ல காரியங்கள் மக்களுக்கு செய்யுங்க. இஸ்லாமிய மக்களும் சரி, இந்து மக்களும் சரி, எல்லா மக்களுக்கும் நல்ல காரியங்கள் நல்ல முறையில் செய்யட்டும். இந்தியா சிமெண்ட்ல இருந்து அவங்க இந்தியா சிமெண்ட் கட்ட முடியாது. இந்தியா சிமெண்ட் கட்ட முடியாது. ராயல் பண்டி ஈஸ்வரமூர்த்தி எல்லாம் ஆசாத் மைதீனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தாலும் அவர்களுடைய மறைவு வந்து காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மறைவு தான். கொஞ்சம் என்ன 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 பொறுத்தவரை இழப்பு தான். அதனால அவர்கள் குடும்பத்தாரும் என்றைக்கும் தேசிய பற்றதை விட தேசிய இயக்கத்தில் இருக்கணும். தேசிய இயக்கத்தை வளர்ப்பதற்கு அந்த குடும்பத்தார் இன்னும் பாடுபடணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி தேசிய கல்வி அறக்கட்டளையினுடைய நிறுவனர் முனைவர் முகமது மைதீன் அவர்களுடைய தகப்பனார் காங்கிரஸ்வாதி. இந்திய விடுதலை போராட்ட காலத்திலே கல்லிடைக்குறிச்சி பகுதி மக்களோடு சேர்ந்து விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் தியாகி ஆசாத் மைதீன் அவர்கள் கல்லிடைக்குறிச்சி நகர கூட்டுறவு வங்கியிலே பொறுப்புகளை வகித்திருக்கிறார். அதே போல லட்சுமிபதி கூட்டுறவு பண்டகசாலையிலே அவர் தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருந்தார். எங்கள் பகுதி மக்களுக்கு, குறிப்பாக ஏழை மக்களுக்கு சாதி சமய இன வேறுபாடு இல்லாத பொதுமக்களுக்கு எந்த வேறுபாடும் காட்டாமல் நிறைய நல்ல விஷயங்களை செய்துள்ளார்.
இன்றைய காலகட்டத்திலே அப்பா மகனுக்குள்ள உறவுகள், அப்பா பிள்ளைகளை கவனிக்கக்கூடிய தன்மைகள் எல்லாம் குறைந்து கொண்டே வருகின்றன. மிகவும் தூரமாகி போய்விடுகிறது அப்பாவுக்கும் மகனுக்குள்ள உறவு. இன்னும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ்கம்யூனிகேஷன் இதெல்லாமே வந்து அவங்க ஒருவருக்கு ஒருவர் உறவுகளில் வந்து விரிசல் விழுது. இந்த திருக்குர்ஆனில் வந்து இறைவன் கூறுகின்றான், உங்கள் தாய் தந்தையர்கள் வயது அடைந்த பிறகு அவர்களை நீங்கள் மிகவும் கண்ணியத்துடன் நடந்து கொள்ளுங்கள். அவர்களை சி என்று கூட நீங்கள் சொல்லிவிடாதீர்கள். அவர்களை நீங்கள் நேசியுங்கள் என்று கூறுகிறார்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இறைவன் நாகரணிபா பாட்டாகிய இறைவனிடம் கையேந்துங்கள் பாடலை அடிக்கடி கேட்பார். எங்களையும் கேட்கச் செய்வார். அல்லாஹ் யா அல்லாஹ், இப்பொழுது நாங்கள் இறைவனிடம் கையேந்துகிறோம். என் தகப்பனாருக்கு சொர்க்க பூங்காவில் நல்ல இடத்தை வழங்குவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு சொர்க்கத்தில் நல்ல ஒரு பதவியை கொடுத்து அவர்களை நல்ல நல்கிருபையோடு வாழ செய்வாயாக என்று கேட்டுக்கொள்கிறோம். யா அல்லாஹ், யா ரகுமானே, கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளனே, என் தகப்பனாரை சொர்க்கத்தில் நல்ல இடத்தில் வைத்து அவர்களை நற்கிருபையோடு வைத்து செல்வாயாக. ஆமீன், ஆமீன்.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகும் ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளி தம்பா நாம் படிக்கும் இதிகாசம்.